Hi guys, welcome to global insights. வாங்க அப்படி துபாயை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே யூஏஇ விசிட் விசா ஸ்கேம்னா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். நீங்கள் யூஏஇக்கு வேலைக்காக வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஏஜென்சி மூலமாக விசிட் விசா அப்ளை பண்ண போறீங்களா? அப்போ கண்டிப்பாக அந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் விசிட் விசா ஸ்கேம்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கணும், அதை எப்படி அவாய்ட் பண்ணணும், அப்புறம் விசிட் விசா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு செகண்ட் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். என் லைஃப்பில் நான் ஒர்க் பண்ண ஆஃபீஸில் நடந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். விசிட் விசா ஸ்கேம்னா என்ன, அதை எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஹிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ விசிட் விசா ஸ்கேம்ங்கிறது ஏஜென்சி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே யூஏஇல வந்து உங்களுக்கு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை இருக்குது, நிறைய டிப்ஸ் கிடைக்கும், இத்தனை மணி நேரம் தான் வேலை, உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருவாங்க, நல்லா ஹைஃபையாக நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்லாம் உங்கள் மேலே ஆசை காட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ விசிட் விசா இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அல்லது தேர்ட்டி தௌசண்ட் இருக்குது அப்படின்னா உங்கள்கிட்ட டூ லேக்ஸ் எல்லாம் இன்க்ளூடிங் உங்களுக்கு டிக்கெட் எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடிங் நீங்கள் டூ லேக்ஸ் பே பண்ணுங்க, த்ரீ லேக்ஸ் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்கிறாங்க. காசை வாங்கிட்டு உங்களுக்கு விசாலாம் கொடுப்பாங்க. ஆனால் எம்ப்ளாய்மெண்ட் விசா கொடுக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது வந்து எம்ப்ளாய்மெண்ட் விசா, நீங்கள் டைரெக்டாக போய் கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு அகாமடேஷன்லாம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்குறது என்னவோ விசிட் விசா தான் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட் விசானா என்ன, விசிட் விசானா என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த விசிட் விசாங்கிறது உங்களுக்கு சிக்ஸ்டி டேஸ் தான் வேலிடிட்டி. வேலிடிட்டி டைம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இன்னைக்கு தேர்ட்டித் முடியுது அப்படின்னா ஒன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஒன் ஹண்ட்ரட் திர்ஹம்ஸ் நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நாளைக்கு உங்கள் மேலே ஃபைன் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒன் ஹண்ட்ரட் திர்ஹம்ஸ் ஃபைன் ஏறிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் உங்களுக்கு ஃபைன் ஏறும்போது நீங்கள் வேலை இல்லைன்னா எப்படி அதை நீங்கள் கொடுப்பீங்க? ரிட்டர்னும் போக முடியாது, உங்கள்கிட்ட டிக்கெட்டும் இருக்காது. அவன் என்ன சொல்லி அனுப்பியிருப்பான், நீங்கள் போய் வேலையில் போய் டேரெக்டாக ஜாயின் பண்ண போகிறீங்க, நீங்கள் நீங்களும் அப்படி தான் கனவோடு வந்திருப்பீங்க, டூ இயர்ஸ் கழிச்சு இனிமேல் ஊருக்கு போனால் போதுமேன்னு. அப்போது நீங்கள் ப்ரிப்பேர்டாக வந்திருக்க மாட்டீங்க. ஒரு மாதம் சேலரி கிடச்சிரும் அப்படின்னு மேனேஜர் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பல கனவுகளோட வந்திருப்பீங்க. இங்கே தான் உங்களோட எல்லா ரிஸ்க்கும் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா விசாவும் எக்ஸ்பைரி ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை கிடைச்சா கூட உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் விசா அப்ளை பண்ணும்போது நீங்கள் இந்த ஃபைனை எல்லாம் பே பண்ணாதான் உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் விசா வந்து சாங்ஷன் ஆகும். அதுக்கு பெரிய ப்ரொசீஜரே இருக்குது. எந்த எம்ப்ளாயரும் அதுக்கு ஒத்துக்கிட மாட்டாங்க. இதில் தான் நிறைய பேர் நாட்டுக்கு திரும்பி போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கேயே நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்லாம் கிடந்து என்ன பண்ணன்னு தெரியாமல் லைஃபையே ஸ்பாயில் பண்ணி கிடக்கிறவங்களுக்காக தான் இந்த பொது மன்னிப்பு விடுதலைன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு ஒருக்க கரெக்டாக அந்த ரமதான் பீரியட் டைமில் ராஜா, அங்கே உள்ள ராஜா வந்து அவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து போங்க உங்கள் நாட்டுக்கு திரும்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டிக்கெட்லாம் ஒன்றுமே வேண்டாம், ஃப்ரீயாக அவங்க நாட்டுக்கு போய்க்கலாம். சரி, இன்னொன்று என்னன்னா, you visit விசான்னு சொல்லியே உங்களுக்கு கொடுப்பாங்க. அங்கே போய் உங்களுக்கு வேலை ரெடியாக இருக்குது, எல்லாமே நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் விசால மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் கொடுப்பாங்க. அப்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த விசிட் விசா எத்தனை நாள் நீங்கள் வேலிடிட்டி இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே வந்தால் உங்களுக்கு என்ன நிச்சயம், இந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை இருக்குங்கிறது என்ன நிச்சயம், என்ன ப்ரூஃப் இருக்குது, அந்த கம்பெனியை கரெக்டாக நீங்கள் ஏதாவது இமெயில் ஐடி இருக்கா, ஃபோன் நம்பர் இருக்கா, எல்லாத்தையும் கால் பண்ணி கேளுங்க, விசாரிங்க. இங்கே அழகாக பொலைட்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. யாருமே உங்களுக்கு ஆன்சர் பண்ண மாட்டோம்லாம் சொல்ல மாட்டாங்க. மெயில் இருக்கா, மெயில் பண்ணி பாருங்க, எனக்கு இப்படி ஆஃபர் லெட்டர் வந்திருக்குது, நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேளுங்க. ஏஜென்ட் என்ன சொன்னாலும் கண்மூடித்தனமாக தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படி உங்களுக்கு ப்ராப்பராக ஆன்சர் வந்துச்சு அப்படின்னா ஓகே தான். எல்லா கம்பெனிஸும் இங்கே நல்லா பொலைட்டாக ஆன்சர் பண்ணுவாங்க, யாரும் ஆன்சர் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு நாளில் எப்படியும் உங்கள் இமெயிலுக்கு ரிப்ளை வரும். வரலையா அது ஸ்கேம்னு அர்த்தம். இதில் மோஸ்ட்லி ரெஸ்டாரண்ட் வேலை தான். போங்க, உங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வேலை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்ரிங் படித்தவங்க தான் வந்து ஏமாறுதாங்க. கேட்ரிங் படித்தவங்க லேடிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பியூட்டி பார்லர் அவங்களெல்லாம் கொண்டு வந்து இப்போது வேறு வழி இல்லாமல் ஹவுஸ் மேடாக வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் பியூட்டி பார்லர்னு கொண்டு வந்து ஸ்பாக்கு கொண்டு விடுவாங்க. அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏஜென்ட் மூலமாக வந்தீங்கன்னா நல்லா அனலைஸ் பண்ணுங்கள், நல்ல கே கொஸ்டின் கேளுங்க, அதை பற்றி வெப்சைட்லாம் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே உள்ள எல்லா கம்பெனிஸ்க்கும் ஜென்யூனாக ஒரு வெப்சைட் உண்டு. அதனால் வெப்சைட் கொடுத்துருக்காங்களா, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்களா, அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா, எல்லாத்தையுமே பாருங்கள். அப்படி இல்லையா பைசா கொடுத்து ஏமாறாதீங்க. கடைசியில் இங்கே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண யாது பண்ணன்னு தெரியாமல் உங்கள் லைஃபே ஸ்பாயில் ஆயிரும். நம்ம ஊரை மாதிரி இங்கெல்லாம் எல்லாருமே வந்து வாலண்டியராக வந்து ஹெல்ப்லாம் பண்ண மாட்டாங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. ஹெல்ப்னா நீங்கள் டைரெக்டாக ஒன்லி கவர்மெண்ட்டை தான் நீங்கள் அப்ரோச் பண்ணி ஆகணும். ஓகே, இந்த விசிட் விசாவோட ஸ்கேம் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து உங்கள்கிட்ட வந்து டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ்ன்னு சார்ஜ் பண்ணுவாங்க. அமௌண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஸ்கேம் தான். ஏன்னா இங்கே விசிட் விசா வந்து அந்த அளவுக்குலாம் ப்ரைஸ் கிடையாது. இப்போதைக்கு இங்கே one thousand five hundred dirhams, one thousand five hundred திர்ஹம்ஸ்னால் நம்ம நாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு thirty five thousand forty thousand கிட்ட வரும். அவ்வளோதான் விசாவோட ப்ரைஸ். டூ மந்த் விசாவோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். அடுத்து நீங்கள் அப்படியே தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் தானே, எதுக்கு டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் வாங்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, டிக்கெட்டு எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடிங், அங்கே ஆள் இருக்காங்க, உங்களை எல்லா விதத்துலையும் பார்த்துக்கிடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இங்கே கிடையவே கிடையாது. அட்ராக்டிவாக பேசினாலே அவங்கள நம்பாதீங்க. அதே மாதிரி போலியான வெப்சைட்டை வச்சுருப்பாங்க. அந்த வெப்சைட் போலியா என்னங்கிறத உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. அதனால வெப்சைட் பார்த்துலாம் நம்பிடாதீங்க. இங்கே கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட் இருக்குது, அதில் போய் செக் பண்ணி பாருங்க. விசாவோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, அதோட ப்ரைஸ் என்ன, அதை எப்படி அப்ளை பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்லி கவர்மெண்ட் மூலமாக அப்ளை பண்ணுறது தான் உங்களுக்கு ரொம்ப சேஃப். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து ரொம்ப அவசரப்படுத்துவாங்க. பைசா கொடுங்க, பைசா கொடுங்க, பே பண்ணிருங்க, பேமெண்ட் பண்ணிருங்க, பேமெண்ட் பண்ணிருங்கன்னு ரொம்ப அவங்க அவசரப்படுத்துவாங்க. அப்படிலாம் இங்கே யாரும் அவசரப்பட்டுலாம் உங்களுக்கு விசாலாம் விசிட் விசாலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வர விருப்பம் இருந்தால் வரலாம். அப்படி இல்லையா யாரும் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து இங்கே எனக்கு வேலை இருக்குது வந்துருங்க வந்துருங்கெல்லாம் யாரும் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க காசு அடிக்கிறதுக்காக உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பே பண்ணிருங்க, பேமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் இன்னைக்கு அப்ளை பண்ணி நாளைக்கு உங்களுக்கு விசா வந்துடும் அப்படிம்பாங்க. ஷார்ட் பீரியடில் நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் எங்கள் ப்ராசஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. கவர்மெண்ட்டில் நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ணீங்கன்னா five to seven working days கண்டிப்பாக எடுக்க தான் செய்யும். டூ டேஸில் உங்களுக்கு வேலை வாங்கி டூ டேஸில் உங்களுக்கு விசா தரேன், த்ரீ டேஸில் தரேன்னா அதை நம்பாதீங்க. அவங்க வெப்சைட்லாம் பார்த்தாலே ஒரு நம்புற மாதிரி இருக்காது வெப்சைட்டு. சரியான டீட்டெயில்ஸ், அது என்ன இமெயில் ஐடியோ ஒரு கான்டாக்ட் நம்பரோ எதுவுமே இருக்காது. அதை வச்சு கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. ஓகே, பாதுகாப்பான முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா ஏஜென்ட்டும் ஸ்கேமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நல்ல நல்ல ஏஜென்சிஸ் இருக்க தான் செய்தாங்க. அவங்களோட சர்வீஸ் பீரியட் லாங்காக இருக்கும். கிட்டத்தட்ட ten years, fifteen years, twenty இயர்ஸ்லாம் அவங்க அந்த ஏஜென்சி வச்சு நடத்துவாங்க. அவங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸை பற்றி அத்துப்படி இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். நீங்கள் எது கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் ஆன்சர் பண்ணுவாங்க. ப்ராப்பர் ரிப்ளை இருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எங்களுக்கு எதுவும் கவர்மெண்ட் அஃபீஷியல் கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ண தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஏஜெண்ட்டாக போங்க. இப்போது எல்லா இடத்துலையும் நானும் ஏஜென்ட்ஸு ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெக்ரூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கள யாரையும் நம்பாதீங்க. சரி, அப்படியே போனாலும் ஒரு தடவையாவது யூஏஇ கவர்மெண்ட் அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, பேமெண்ட் எப்படி பண்ணணும், எவ்வளோ பேமெண்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஏஜென்ட் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி அவங்க ஏதாவது உங்களை ஏமாத்தினா கூட நீங்கள் அதில் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இதை எல்லாத்தையும் மீறி விசிட் விசா எடுத்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தால் கூட அவங்க அவங்க வந்து இது போலி தான் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஏர்போர்ட்லேயே உங்களை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. இமிக்ரேஷன்லேயே உங்களை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதனால் என்ன ஆகும், நீங்கள் கொடுத்த பணம், உங்கள் டைம் எல்லாமே வேஸ்ட் ஆகும். சரி, இமிக்ரேஷன் தாண்டி வந்துட்டீங்க, ஜென்யூனான விசா விசிட் விசா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உள்ளே வந்த பிறகு ஜாப் இருக்கா இல்லையா, எம்ப்ளாய் எம்ப்ளாய்மெண்ட்டை ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஜாப் இல்லை அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ப்ராப்ளமாக மாறும். அதனால் விசிட் விசான்னு சொன்னாங்கன்னா விசிட் விசா தான் தந்திருக்காங்களா, எம்ப்ளாய்மெண்ட் விசான்னு சொன்னாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் விசா தான் தந்திருக்காங்களா, எம்ப்ளாய்மெண்ட் இருக்கா, இது எத்தனை நாள் வேலிடிட்டி, அங்கே போய் எப்படி சேஞ்ச் பண்ண, எப்படி எம்ப்ளாய்மெண்ட் விசாவாக சேஞ்ச் ஆகுமா, எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க. இங்கே வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ஒன்றுமே ஜாப் இல்லாமல் அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப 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 கஷ்டம். உங்கள் லைஃபு, உங்கள் டைம் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். கவனமாக இருங்க. நான் ஒரு ஆஃபீஸில், ரியல் எஸ்டேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது இதை நான் என் கண்ணால் பார்த்தது. கோவாலேருந்து நாலு பசங்க வந்திருந்தாங்க. அவங்க நாலு பேருமே கேட்ரிங் முடித்தவங்க. அப்புறம் அந்த நாலு பசங்களில் ஒரு பையனுக்கு வந்து தங்கச்சியும் கூட வந்திருந்தாப்புல. டோட்டலாக அஞ்சு பேர். அஞ்சு பேருமே கோவாலேருந்து கேட்ரிங், நல்ல கேட்ரிங் படித்தவங்க, ரொம்ப டீசெண்டாக நல்ல ஒரு காலேஜில் படித்தவங்க இங்கே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இப்படி தான் ஏஜென்ட்டு தான் இவ்வளோ இவ்வளோத்துக்கும் கவர்மெண்ட் அஃபீஷியல் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள ஏஜென்ட்டு கோவாலேருந்து இங்கே அனுப்பிட்டான். விசிட் விசா கொடுத்து அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இதுதான் உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் விசா, அங்கே போய் இறங்கி ஒரு அவன் ரூம் முத கொண்டு ரெடி பண்ணி கொடுத்துருந்துருக்கான். இங்கே வந்துட்டு அவங்க ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக்கில் உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டான். இங்கே அந்த அஞ்சு பேரும் அவங்க கொடுத்த ரூம் அட்ரஸ்க்கு எல்லாமே கார் பிடிச்சலாம் டேரெக்டாக போயாச்சு. ஆனால் அந்த ரூமில் போயிட்டு அடுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு டீ கூட யாரும் வந்து அவங்களுக்கு கொடுக்கல, ஒரு தண்ணி கூட யாரும் வந்து உங்களுக்கு தண்ணி வேணுமான்னு கேட்கல. அன்னையிலேருந்து அவங்க ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகி யாரும் அவங்கள வந்து பார்க்கல. விசா எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. யாரோ ஒரு ஃப்ரெண்டு மூலமாக ஏதோ ஒன் இவங்களுக்கு வந்து இப்போ என்னென்னா இதில் பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, வீட்டுக்கு கால் பண்ணி சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு கஷ்டம். நாங்கள் இங்கே வந்து இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு அம்மா அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், ஏன்னா ஒரு பொண் பெண் பிள்ளை வேற வந்திருக்குது, அதனால் யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே நம்ம எப்படியாவது மேனேஜ் பண்ணிடலான்னு நாலு கடத்த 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 அவங்களுக்கு ஃபைன் மேலே ஃபைன் ஏறி கடைசியில் எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு எங்கள் சாரி எங்கள் ஓனரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து எங்கள் ஓனரை மீட் பண்ண வச்சார். அப்போ எங்கள் ஓனர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்தது. எங்கள் ஓனர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோடது ரியல் எஸ்டேட் தான், எங்களுக்கு இப்போ வேக்கன்சி இல்லை, உங்கள் நீங்கள் படித்தது கேட்ரிங், ஃப்ரெஷர் வேறு, ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் கேட்டு பாருங்க. நாங்கள் அவங்க சொன்னாங்க, இல்லை நாங்கள் நிறைய அலைஞ்சாச்சு, ஒன் மந்த் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு, ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதம் தான் எங்கள் ஓனரை வந்து சந்திச்சாங்க. அப்போது எங்களுக்கு நாங்கள் நிறைய ட்ரை பண்ணிட்டோம், இதுக்கு மேலே எங்களுக்கு ட்ரை பண்ண வழி இல்லை, சாப்பாடுக்கும் வழி இல்லைன்னு சொல்லி அஞ்சு பேரும் வாலிப பசங்க அழுதாங்க. அந்த பொண்ணுலாம் ரொம்ப அழுதுச்சு. அப்புறமா எங்களால் முடிஞ்சு எங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாஃபு, எங்கள் ஓனர், அதுக்கப்புறம் அவங்க கூட்டிகிட்டு வந்த அந்த ஆள் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் தான், எவ்வளோ தான் நாங்களும் கொடுக்க முடியும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி என்னெல்லாமோ காசு சேர்த்து ஒரு சின்ன அமௌண்ட் அவங்க கையில் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. அப்புறம் அவங்கள நாங்கள் மீட் பண்ணவும் இல்லை. என்ன பண்ணாங்க யாது பண்ணாங்கன்னு இதுவரை எனக்கும் தெரியாது. அதனால் கவனமாக இருங்க. அப்ளை பண்ணும்போது யூஏஇ வரும்போதெல்லாம் விசிட் விசா, எம்ப்ளாய்மெண்ட் விசா எல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.